நமஸ்காரம், முருகா சரணம். தினம் ஒரு திருப்புகழ் வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது திருத்தணிகை கஷேத்திரம். சினத்தவர் முடிக்கும் என்று ஆரம்பிக்கக்கூடிய திருப்புகழ். இந்த பாடலிலே சுவையான வரலாறு ஒன்று. அருணகிரிநாதர் அடியார்கள் குழாமோடு திருத்தணி வந்தபோது பலவிதமான கேலிக்கும் அவர் ஆளானார். மிகவும் வருத்தப்பட்டு முருகனிடம் பிரார்த்தனை செய்து murugan திருப்புகழ் பாட பணித்தவுடனே சினத்தவர் முடிக்கும் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த திருப்புகழை பாடி அவரை கேலி செய்தவர்கள் அனைவரும் விழுந்து மாண்டனர். முருகனிடம் மீண்டும் பிரார்த்தனை செய்து இத்தகைய தவறு நிகழ்ந்து விட்டதே என்று பிரார்த்திக்கின்றார். murugan அவருக்கு மறுபடியும் அந்த கருணையினாலே யாம் நினைத்தது அளிக்கும் என்று அருணகிரிநாதர் பாடி அந்த மாண்டவர்கள் அனைவரும் மீண்டு எழுகின்றார்கள். இப்படி கருணை தீர்த்திற்கு arunagiri நினைத்ததை அளிக்கும் திருப்புகழ், அதை தவறாக பேசுபவர்களை தண்டிக்கும் திருப்புகழ் என்றும் அருணகிரிநாதர் இந்த பாடலிலே வலியுறுத்துகின்றார். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் என்பதாக கூறுகின்றார். பிறப்பு என்னும் ஒரு பெரும் இன்னலையே அறுத்து தூளாக்கக்கூடிய வல்லமை பெற்ற திருப்புகழ். நெருப்பையும் எரிக்கும் என்பது வெளியிலே இருக்கும் புறத்தீயை மாத்திரம் அல்ல, உள்ளத்திலே இருக்கும் ஆணவம், அழுக்கு, அகங்காரம் போன்ற தீயையும் எரிக்கக்கூடிய வல்லமை பெற்றது திருப்புகழ். அதே போல் உள்ளுக்குள்ளே அகங்காரமாக அமர்ந்திருக்கும் அந்த ஆணவம் என்னும் மலையையும் அது தகர்த்தெறிக்கூடிய வல்லமை பெற்றது. அத்தகைய திருப்புகழ் தான் பாட வேண்டும் என்று பிரார்த்தித்து அருணகிரிநாதர் பாடுகின்றார். பிற்பகுதியிலே murugan சூரசம்ஹாரம் செய்த நிகழ்ச்சியினை விரிவாக சந்தத்துடனும் தாளத்துடனும் கூறி பின்னர் திருத்தணியிலே வள்ளியை மணந்து இன்புற்று இருக்கின்றான் என்பதாக நமக்கு இந்த திருப்புகழ் வரத்தினை அருணகிரிநாதர் வழங்குகின்றார். To follow it up in English, legend has it that when Saint Arunagirinathar was on a pilgrimage to Tiruttani along with his followers and disciples, people started heckling him. He was so disturbed that he prostrated to Muruga, and after getting the boon from Muruga, he started singing this Thirupugazh Sinathavar Mudikkum. In no time, all his detractors vanished. He was again upset at this development. Again he prays to Muruga and continues with the song. Thiruppugazh will not only decimate the unwanted elements, it will also create good positive vibe, and whatever the devotees long for will be instantaneously granted. In the later half, It is a war scene where Lord Muruga, along with his forces, takes over the Asuras. Arunagirinathar has his own way of explaining. He has his own pattern and design in explaining these war scenes. And Muruga has his own way of decimating the Asuras, and he knows their tricks, and he has his own way of annihilating them. In the final statement, Arunagirinathar concludes the song as Valli has his consort and who happily resides in Tiruttani. And this is offered for you today. Ragam Atana, பாடல் தொடரும். தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி, தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழ விடுவேன். தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழ விடுவேன். கண்டாயடா அந்தகா, கண்டாயடா அந்தகா, வந்து பார், வந்து பார் சற்று என் கை கெட்டவே. செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய, செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய அவிரோத அவிரோத ஞானச் சுடர் வடிவாள் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கை கெட்டவே. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் கொடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் கொடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக, சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பில் நெருப்பென்றறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததுமளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல் யாம். நினைத்ததுமளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன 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 தன் திமி திம்மி திம்மி தின் தகு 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 தன் தன பேரி தடு டு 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 டுண்டென துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர் தன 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 தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடுடுடுண்டென துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர் சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பிள் தனத்தில் சுகித்தல் திருத்தணி இருக்கும் பெருமாளே. நினைத்ததுமளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசைக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருத்தணி வாழ் வள்ளி மணாளனுக்கு அரஹரோஹரா.